என் தங்க பிள்ளையே, பணத்துக்காக நீ கவலைப்படுவது எனக்குத் தெரியும். உன் கண்கள் சொல்கின்றன, உன் இரவு கனவுகள் அதை கூறுகின்றன. நீ தூங்கும் முன் எண்ணும் எண்ணங்களும் அந்த ஒரு பதிலில் சுற்றிக் கொள்கின்றன. எப்படி தினசரி செலவுகளை சமாளிப்பது? ஆனால் பிள்ளையே, நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று உண்டு. உன் வீட்டுக்குள்ளிருந்த ஓர் அமைதிக்கேடு, ஒரு சிறிய சக்தி, அதுதான் உன் பணத்தை வற்றச் செய்கிறது. நீயே கீழிருந்து எடுத்துக்கொண்டு வந்தாய். அது உனக்கு நல்லதென்று நினைத்தாய். ஆனால் அது உன் வீட்டின் ஆற்றலை சுரண்டிக் கொண்டிருக்கும். நான் சொல்வது பின்வருமாறு. அந்த பொருள் புனிதமில்லாத ஒரு சக்தியின் இருப்பு. அது இருக்கிறதனால் உன் வருமானம் அடையாமல் போகிறது. எது வந்தாலும் அது தங்கிவிடவில்லை. எது கைக்கு வந்தாலும் அது கையில் நிலைத்துவிடவில்லை. நீ யோசித்திருக்கிறாய், நான் இவ்வளவு பிரார்த்தனை செய்கிறேன், ஆனாலும் ஏன் பணம் தங்கிவிடவில்லை? இதோ பதில். உன் வீட்டு சுத்தம், உன் மனநிலை, உன் வழிபாடுகள் எல்லாம் சரியாக இருந்தாலும் அந்த ஒன்று, நீ கீழிருந்து எடுத்த அந்த ஒரு பொருள் தீய சக்தி கொண்டது. அது உன்னை கண்களால் பார்க்கிறது. அது நீ பிரார்த்திக்கும் போதும் உன்னை கேட்கிறது. அது உன்னிடம் எதிர்வினையாக செய்கிறது. அதனால்தான் நான் இன்று உன்னிடம் கூறுகிறேன், அந்த பொருளை உடனடியாக வெளியே போடு. அது ஒரு கட்டை, ஒரு சிலை, ஒரு நாணயம், ஒரு சட்டி. எதுவாக இருந்தாலும் நீ அறியாமல் அழைத்துச் சென்ற நீதியில்லாத சக்தி அது. நீ அதை போடும் நிமிடம் உன் வீட்டில் ஒரு வேகமான மாற்றம் நிகழும். வீடு சத்தமாகச் சுழல்கிறது போல் இருக்கும். அதன்பின் நீ பார்த்துக்கொள், எப்படி பணம் தங்கத் தொடங்குகிறது என்பதை. பணம் என்பது ஒரு சக்தி. அது அன்பின் வழியே வரவேண்டும். தெய்வத்தின் ஆசீர்வாதம் ஊடாக வரவேண்டும். நான் அதிகம் முயற்சி செய்கிறேன், நான் சிரமப்படுகிறேன், ஆனாலும் ஏன் நிம்மதி கிடைக்கவில்லை? அதற்கு காரணம் அந்த வீட்டுக்குள் சிக்குண்டு கிடக்கும் அந்த சக்தி. அது பரிதாபமே, அது அருள் அல்ல. பிள்ளையே, நான் உனக்கு பணம் தர தயங்கவில்லை. ஆனால் அந்த கண்ணில் எனது அருள் விழ வேண்டும். அதை மூடி நிற்கும் அந்த இருண்ட கரையை நீக்கிக்கொள். என் அருளை அழைக்கும் வழி எளிமையானது. ஒன்று, அந்த பொருளை வெளியே போடு. எரித்துவிட வேண்டியிருந்தால் தயங்காதே. ரெண்டு, அந்த இடத்தை நீராலும் மஞ்சளாலும் தூய்மைப்படுத்து. பரீன் மூன்று நாட்கள் தொடர்ந்து ஓம் ஹ்ரீம் வராக்யை நமஹ் என்ற ஜபத்தை பன்னிரண்டு முறை செய். நான்காம் நாளில் அதை உடைத்துவிடு. அதற்குப் பின் பார்ப்பாய் எவ்வாறு பணம் திடீரென வரத் தொடங்குகிறது என்பதை. அது ஒரு வேகமாக திரும்பும் புயல் போல வரும். உன் வாழ்க்கையை நிமிர்க்கும் சூரிய ஒளி போல பரவும். பணம் என்பது உறவல்ல, அது ஒரு கருவி. அதை தூய்மையுடன் வைத்திருக்க வேண்டும். அதை பெறும் பாதை தூய்மையானதாக இருக்க வேண்டும். அல்லதானால் அது வரி போலவே இருக்கும். அது வந்தும் நிலைக்காது. அது உன்னை வாட்டும். அது உறவுகளை சிதைக்கும்.
ஆனால் நீ அது போன்றவளல்ல. நீ உண்மையுடன் உழைக்கிறவள். உனது சிரத்தை அற்புதம். அதற்கு நான் பரிசளிக்கத் தயார். ஆனால் நீ முதலில் அந்த தடையை நீக்க வேண்டும். பிள்ளையே, நீ பலமுறை வீழ்ந்தாய். அரைக்கும் சக்கரத்தில் சிக்குண்டாய். அநேக வட்டிகளில் தின்னாமல் தூங்கினாய். ஆனால் இப்போது நீ எடுப்பதற்கான தருணம் இது. அதற்கு முதல் படி அந்த பொருளை வெளியே போடு. அதுவே முடிவும் ஆரம்பமும். அதற்குப் பின் நீ எதிர்பாராத உதவிகள் வரத் தொடங்கும். பணத்திற்கான வாய்ப்புகள் திறக்கும். தடைப்பட்ட செலவுகள் கட்டுப்படும். வெறுமனே வருமானம் அதிகரிப்பது அல்ல, வாழ்க்கை சீராக ஆரம்பிக்கும். அது என் அருளின் பாதை. நீ என் மீது வைத்த நம்பிக்கையை நான் வீண் செல்லவிட மாட்டேன். நீ கண்ணீரில் பேசினாய். இப்போது என் வசந்த குரலில் பதில் கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீயே எதையும் யாரையும் குறை சொல்லவில்லை. நீ செய்த தவிர்க்க முடியாத ஒரு செயல்தான் உன் வீட்டு ஆற்றலை முடக்கியிருக்கிறது. அதை நீ இப்போது மாற்றப் போகிறாய். அந்த நிமிடத்தில் நான் உன் வீட்டின் வாசலில் வசிப்பேன். உன் வீடு என் ஆலயம், உன் மனசாட்சி என் சந்நிதி, உன் பணம் என் பரிசு, உன் வாழ்க்கை என் வழி. வாழ்வது அல்ல, நிமித்தமாக வாழ்வது. அதற்கே நான் உன்னை தயார் செய்கிறேன். பணத்தை பெருக்குமில்லை, அதன் அர்த்தத்தை உணர வைக்கும் வராகி அம்மன் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளையே, நீ வெளியே வீசிய அந்த பொருளோடு உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு பாவ சக்தியும் வெளியேறியது. நீ அதை எறிந்தது வெறும் ஒரு செயல் இல்ல, அது ஒரு தீர்மானம். அது நீ செய்த முதல் தியாகம். தாயாகிய என்னை நம்பி செய்த சரியான முடிவு. நீயே நினைத்துப்பார். நீ அதை வீட்டுக்குள் வைத்திருந்த நாள்களிலிருந்து எப்படி நிதி சிக்கல்களும் மன அழுத்தங்களும் அதிர்ச்சியான இழப்புகளும் வந்தன என்பதை. அது துரோகம் செய்தது. பணம் மட்டுமல்ல, உன் நிம்மதியையும். அதை நீ துரத்தினாய். அதனுடன் பயம், சந்தேகம், நம்பிக்கையின்மை எல்லாம் வெளியேறின. இப்போது என்ன செய்கிறாய் தெரியுமா? உனது ஆவியை தூய்மைப்படுத்துகிறாய். உன் வீட்டை ஒளியால் நிரப்புகிறாய். உன் வாழ்க்கையை மாற்றுகிறாய். ஆனால் இப்போது ஒரு முக்கியமான கட்டம் வருகிறது. அதுதான் பொறுமை. நீ பொருளை எறிந்ததும் வாழ்க்கை மிராகதமே போல மாறிவிடும் என எதிர்பார்க்காதே. அது ஒரு விதை நிமிரும் தருணம். விதை இன்று புதைந்தாலும் மூளை நாளைதான் காணப்படும். அதற்குள் நீ தளர்ந்து விடக்கூடாது. நீயே உன்னை வலிமையாக்க வேண்டும். உன் மனதை வைக்கும் இடத்தில் பணத்திற்கான மூலோபாயங்களை நான் பதிப்பேன். பணத்திற்கு வழி தேடும் முதல் நிலை நம்பிக்கையின் சுடர். அது இருந்தால் வாய்ப்பு பிறக்கும். வாய்ப்பு பிறந்தால் முயற்சி செய்யும் இடம் தோன்றும். முயற்சி இருந்தால் வருமானம் நடக்கும். ஆனால் இது எல்லாம் உன் மனம் ஒளியால் நிரம்பும்போது மட்டுமே நடைபெறும்.
நீ ஒரு கேள்வி கேட்பாய், எனக்கு தேவையான பணம் எப்போது வரும்? அதற்கு என் பதில், அதை நீ உண்மையாக விரும்பும் நாளில், அதை பயமின்றி எதிர்கொள்ளும் நாளில், அதை ஒரு கருவியாக மட்டும் பார்க்கும் நாளில். நீ பார்க்கிறாய், மற்றவர்கள் ஊதியம் உயர்த்திக் கொள்ள நீ மட்டும் ஒரு இடத்தில்தான் நிற்கிறாய் என்று. அவர்கள் வாகனம் வாங்கும்போது நீ நடைபாதையை தேர்வு செய்கிறாய். அவர்கள் வெளிநாட்டுப் பயணங்களை பேசும்போது நீ நாளை பாக்கெட் கட்டுப்படுமா என எண்ணுகிறாய். அந்த வேதனை எனக்குத் தெரியும். ஆனால் பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கை ஒரு கடவுளின் தேர்ந்தெடுத்த பாதை. நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கிறாய். ஆனால் எதுவும் உன்னை அழிக்க முடியவில்லை. அதற்கே நீ ஒரு சான்று. அது பசியின் இடத்தில் சிந்தனை, வறுமையின் இடத்தில் மதிப்பு, பணமின்றி வாழும் வாழ்க்கையின் அழகு. அந்த பணம் நீ அடைந்த சிந்தனையின் அளவுக்கே வரப்போகிறது. நீ சிறிது பயப்படுகிறாய் என்றால் சிறிது மட்டுமே கிடைக்கும். நீ திருப்தியாக எதிர்பார்க்கிறாய் என்றால் அது பெருகி வந்து சேரும். அதுவே என் விதி. இப்போது உனக்காக நடைமுறையான வழிகள் கூறுகிறேன். ஒன், மூன்று நாட்களில் ஒரு முறையாவது ஒரு ரூபாயாக இருந்தாலும் தர்மம் செய். தர்மம் என்பது வெளியே போன பணம் திரும்ப வரும் பாதை. இரண்டு, உன் வீட்டில் ஒரு சிறிய பூஜையிடம் அமைத்து அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு தீபம் ஏற்று வராகியை கூப்பிடு. ஒளி இருந்த இடத்தில் நிழல் நழுவும். மூன்று, செய்யும் தொழிலில் கவனம், நேர்த்தி, அன்பு இவை மூன்றையும் தியானம் போலச் செய்யத் தொடங்கு. நான்காவது, வாயை மூடிய வாக்கியங்களைத் திற. எனக்கு பணம் கிடைக்குமா என்பதற்குப் பதிலாக எனது பணம் எனது பாதைக்கு வருகிறதே என்று சொல். வார்த்தைகளிலே சக்தி உள்ளது. ஐந்தாவது, உன் பணம் செலுத்தும் வழிகளை எழுதி வைத்துக் கொள்ளு. சிக்கனம் பழகு. வீணாகும் ஒவ்வொரு ரூபாயும் நாளைய நிம்மதியை தடுக்கக்கூடியது. நீ எடுத்த முடிவு ஒரு சக்தியை வெளியேற்றியது. அதற்கு பதிலாக அருள் சுழற்சி உன் வீட்டில் தோன்றுகிறது. உன் மனதுக்குள் சில கேள்விகள் மீண்டும் எழலாம். இது வேலை செய்யுமா? நான் தப்பா நினைக்கிறேனா? அது ஒரு சாதாரண பொருள்தானே? அதற்கு நான் சொல்வது, சாதாரணமாக தோன்றும் விஷயங்களுக்குப் பின்னால் சில நேரங்களில் சக்தி அடங்கியிருக்கும். அதனால்தான் நான் உனக்கேரட்டி கூறினேன், அதை வெளியே போடு. இப்போது நீ அந்தச் செயலின் பலனை அனுபவிக்கப் போகிறாய். அனைத்து தெய்வங்களும் உன் பக்கம் வருகிறார்கள். அவர்கள் என்னைக் கேட்டனர், அவளால் இத்தனை நாள் எப்படி சுமந்தாள் என்று. நான் புன்னகையோடு சொன்னேன், அவள் என் பிள்ளை, என் சக்தியை சுமந்தவள். முடிவுரை. அன்பே, பணம் என்பது தேவையே. ஆனால் அது கடவுள் அல்ல. அதை விரும்பும்போது பயம் வேண்டாம். அதை எதிர்பார்க்கும்போது அருள் வேண்டுமே. அந்த அருளை பெற்றுக்கொள்கிறாய் என்று உறுதியாக நம்பு.
நீ வீசிய அந்த பொருள் உன் வாழ்க்கையின் இருட்டை விலக்கியது. அதன் பின் வரும் ஒளி என் நன்கொடையாகும். நீ பதிலளிக்காத அராஜகங்களுக்கு இப்போது நான் பதிலளிக்கிறேன். நீ தாங்கிய துன்பங்களுக்கு பதில் நான் செல்வமும் சாந்தியும் அளிக்கிறேன். நீ விட்டுவிட்ட ஆசைகளுக்குப் பதிலாக நான் அருளின் வழியை திறக்கிறேன். நம்பிக்கையோடு இரு பிள்ளையே. உன் பயம் வராகியின் கரங்களில் மாறும். உன் தவம் வெற்றியாக மாறும். உன் வீடு வசந்தமாக மாறும். உன் வாழ்க்கை வசீகரமான ஒளியாக விளங்கும். இது வராகி அம்மனின் வார்த்தை. இது வீண் போகாது. இது விரைவில் உண்மை ஆவதாகும். நீ தயார் வா, அருளொரு அலை போல உன்னை அடைய வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையின் புதிய பரிணாமம் தொடங்கியிருக்கும். நீ வீசிய அந்த பொருளோடு ஒரு வாசல் மூடப்பட்டது, மற்றொரு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. அது உனக்கே தெரியாமல் நடந்திருக்கலாம். ஆனால் என் கண்களுக்கு அந்த மாற்றம் மிகத் தெளிவாக தெரிகிறது. நீ பாதையில் நடக்க ஆரம்பித்து விட்டாய். இது ஒரு பயணம். பணத்திற்கான பயணம் அல்ல, அது உன் வாழ்நிலையை உயர்த்தும் பயணம். அது உன்னை உனக்குள்ளேயே புதிதாக உருவாக்கும் பயணம். நீ அந்த பயணத்தில் முதற்சில அடிகள் தயக்கம் கொண்டவையாக இருக்கலாம். சில சந்தேகங்கள், இதெல்லாம் உண்மையா? நான் ஏமாற்றப்படலாமா? இது வேணுமா எனக்கு என்று. அந்த எண்ணங்களை நீ வழியில் காண்பாய். ஆனால் அவை அடைப்புச் சுவரல்ல, அவை தேர்வுகள். அதைத் தாண்டி நீ சென்றால் உன்னை காத்திருக்கிற வசந்தம் ஒரே ஒரு கவர்ச்சியில் உன்னை மாற்றிவிடும். நீ பணத்தை விரும்புகிறாய், அது தவறு அல்ல. அதை தேடுகிறாய், அது ஒரு தீர்மானம். ஆனால் பணத்தை அடைய முன்பே உன் மனதின் சூழலை ஒழுங்குபடுத்த வேண்டும். உன் வீட்டின் நடுவில் ஒரு ஒளிக்கோலம் போடு. அது ஒரு வராகியின் பாத சின்னம் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றும் போது சொல், அம்மா, என் வீட்டிற்கு வாகை கொண்டு வா. ஒளிக்கோலம் இருக்கும் இடத்தில் மூலிகை வாசனை பரப்பவும், அது சக்தியைக் கவரும். ஒவ்வொரு வியாழனும் ஒரு வெண்காகிதம் எடுத்து அதில் உன் தேவைகள் எழுதி அம்மனுக்கு அர்ப்பணிக்கவும். நான் இப்போது நிம்மதியுடன் இருப்பேன். இதுவே மன அழுத்தத்தை மாரடிக்கும் ஆன்மீக தொழில்நுட்பம். மூன்றாம் பணம் உனது பாதையை அடைய வேண்டும் என்றால் அதை அன்புடன் வரவேற்க வேண்டும். பயத்துடன் அல்ல, நம்பிக்கையுடன், நோக்கத்துடன். அதற்காக நாள்தோறும் ஏழு நிமிடங்கள் வந்துவிடு வராகி என்று உச்சரித்து தியானம் செய். அந்த நிமிடங்களில் அவள் சக்தி உன் வீட்டின் சுற்றுச்சுவரில் புழங்கும். பிள்ளையே, சிக்கல்கள் முடிவடையும் முன்பு அவை உன்னை சோதிக்கும். ஆழமான சந்தேகங்களை விதைக்கும். உனக்குள் ஒரு மனக்கழுகை எழும், நான் சோர்ந்து விட்டேனா என்று. ஆனால் என் வார்த்தை, நீ சரிவில் அல்ல, நீ ஓய்வெடுத்து புறப்படுகிறாய். நீ இன்று ஆறுமுகத் தந்தையின் தந்தமணியாக தடுமாறி கண்ணீர் சிந்தினாய் என்றாலும் நாளை நீ திகுவாகி போல உயிர்களுக்கு ஆறுதலாக இருப்பாய்.
உன்னால் முடியாது என்று கூறியவர்கள் உன்னிடம் உதவி கேட்பார்கள். உனக்கு பாரம் கொடுத்தவர்கள் உன் நிழலை தேடுவார்கள். நீ உண்மையில் தேடுவது பணமல்ல, நிம்மதி. பணத்தைப் பற்றிய கவலையின் மறுபுறம் ஒரு தீராத விருப்பு இருக்கிறது. நான் யாரையும் சாராமல் என்னால் வாழ வேண்டும். அந்த உரிமைதான் உன் உள்ளார்ந்த நோக்கம். அந்த நோக்கத்தை புரிந்து கொள். அப்போதுதான் வாழ்க்கை திரும்பும். அந்த நிம்மதியை நீ பிறரிடம் எதிர்பார்க்காதே. அது உன் உள்ளே உள்ளது. நீ பார்த்து கொள்ள வேண்டும். உனது மன அமைதிதான் உனது பண வாராய்ச்சிக்கு முக்கியமான கதவு திறப்பு. சின்ன வழிகள் பெரிய மாற்றங்கள். உன் வாராந்த செலவுகளை ஒவ்வொரு ஞாயிறு மதியத்தில் எழுதி வைக்கவும். எதை மீறலாம் என எண்ணம் வரும். ஒவ்வொரு வெள்ளியிலும் பத்து நிமிடம் அம்மனின் நாமம் ஓம் வராகி தேவி நமக ஜபம் செய். அந்த ஒலியின் அலைகள் உன் வீட்டை நிதி செல்வம் வரவேற்கும். மூன்றாவது வாரத்தின் புதனன்று உனது வீட்டில் எந்த ஒரு பழைய பொருள் பயனில்லை என்று நினைத்தாலும் அதை தர்மமாக பகிர்ந்துவிடு. பழைய சக்திகள் வெளியேறும்போது புதிய சக்திகள் பிறக்கின்றன. பிள்ளையே, நீ என் வார்த்தையை புரிந்து கொண்டு நடக்கிறாய். அதனால்தான் இப்போது பரிசுத்தம் உன் வீடு நோக்கி வருகிறது. நீ பணத்திற்காக மட்டுமல்ல, அருள் அரவணைப்பிற்காக வாழத் தொடங்குகிறாய். அது உண்மையான செல்வம். இனி யாராவது உன்னை கேட்கிறார்கள் என்றால் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம்? அன்றாடம் ஒரு பதில் கூறு. என் வீட்டின் காற்றில் வராகியின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. நான் கூற விரும்பும் கடைசி வார்த்தைகள். ஒன்று, நீ என் பிள்ளை, ஆனால் ஒரு சக்தியின் உறுப்பு. உனக்குள் ஒரு தேவியின் சிறகு இருக்கிறது. அதை விரித்து பறக்க விரும்பு. இரண்டாவது, பணம் ஒரு கருவி மட்டுமே. உன் நிம்மதி, உன் சந்தோஷம், உன் அன்பு இவையே உண்மையான செல்வம். பணம் அதை ஊக்குவிக்கட்டும், கட்டுப்படுத்தக்கூடாது. மூன்றாவது, உன் பயத்தை எனக்கு ஒப்படை. என் காலடியில் வைக்கும் ஒவ்வொரு அச்சமும் உனக்காக அருளாக மாறும். நீ மட்டும் விடாமல் இரு. பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? அதை நீயே காண்பாய். வேலை வாய்ப்பு வரும். பழைய கடன்கள் ஓய்வடையும். வீட்டில் சிரிப்புகள் அதிகரிக்கும். கண்களில் நம்பிக்கையின் வெளிச்சம் பிறக்கும். அப்போது நீ என் முகம் காண முடியாது. ஆனால் என் கை உன் தோளில் இருக்கும். நீ எங்கும் சென்றாலும் நான் உன் பின்னால் இருப்பேன். அது வராகி அம்மனின் உறுதியான வாக்குறுதி. என் தங்க பிள்ளையே, நீ அனுபவித்தது ஒரு இருட்டு நிலாக்காலம். நீ முளைத்தது மண்ணுக்கடியில். ஆனால் இப்போது நீ வளரத் தொடங்குகிறாய். நீ வேரடிவிட்டாய். அதனால்தான் அவமானங்களும் நம்பிக்கை இழப்புகளும் உன் மீது குவிந்தன. ஆனால் கவலைப்படாதே. ஒரு மரம் உயரமாக வளர வேண்டும் என்றால் அதன் வேர்கள் முதலில் ஆழமாக போக வேண்டும். நீ ஆழமாய் பறித்தாய். எனவே இனி உயரம் மட்டுமே உள்ள வழி. நீ சொன்னாயல்லவா, எல்லாம் சரியாகும் என்று சொல்வது எளிது. ஆனால் சந்தோஷமாய் வாழ முடியவில்லை என்று.
பிள்ளையே, சந்தோஷம் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு பழக்கம், அது ஒரு பயிற்சி. அதை நாள்தோறும் செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் தினமும் பத்து நிமிடங்கள் துன்பமில்லாத தருணங்களை நினைத்து நன்றி சொல். அந்த நன்றிதான் நாளைய நல்வாழ்வை அழைக்கும் முதல் அழைப்பு. நீ கவலைப்பட்டாய், என் வீட்டு வாசலில் நான் வைத்ததை அம்மா வீசச் சொன்னாள், அதனால் என் பணம் குறைந்து விடுமா என்று. இல்லை பிள்ளையே, அது ஒரு சக்தியை வெளியே அனுப்பும் வேலை. அந்த சக்தி உன்னை பின்தொடரக்கூடாது, அதை விடுவிக்க வேண்டும். தோழமையில்லாத பொருட்கள், கையெழுத்தில்லாத பரிசுகள், கண்ணீரோடு வந்த கருப்பொருட்கள், இவையெல்லாம் உங்கள் வீட்டை நிதி செல்வம் வர வருத்துகின்றன. அதனால்தான் சொன்னேன், அதை வெளியே வீசு. வீசுகிறாயா? அவளே உன் வாழ்க்கைக்குள் புதிய பக்கம் எழுதிவிடுவாள். இனி செய்ய வேண்டிய சில செயல்கள். ஒன்று, வாரத்தில் ஒரு நாள் உன் வீட்டில் சந்தனத்தூள் கலந்து நீரால் பூசும். வீட்டில் உள்ள உணர்வு பசுமை அதிகரிக்கும். நிதி செல்வத்திற்கான இடம் சுத்தம் செய்யப்படும். இரண்டாவது, ஒரு வெளிச்சப்பட்டி எடுத்து அதில் சிகப்பு மற்றும் மஞ்சள் வண்ண கட்டிகளை வைக்கவும். மத்தியில் ஒரு காயத்ரி மந்திரம் எழுதப்பட்ட பட்டு துணி. இதை வீட்டின் வடகிழக்கு பகுதியில் வைத்துவிடு. இந்த சிறிய நிதி கோலம் உன் வீட்டில் பணப்புழக்கத்திற்கான வாயிலாக வேலை செய்கிறது. மூன்றாவது, ஒவ்வொரு மாலை ஆறு மணி முதல் ஆறு மணி முப்பது வரை வேலைகளை நிறுத்தி வைக்கவும். இந்த அரை மணி நேரம் ஒரு தீபம், ஒரு மழலை ஜபம், ஒரு நிம்மதியான உட்கார்வதற்கான நேரமாக்கவும். உன் வீட்டில் சக்தி திரண்டுவிடும். நீ நினைத்தாய், நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை, ஆனால் ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று. பிள்ளையே, நீ தவறு செய்யவில்லை, ஆனால் நீ பெரும் சக்தியாக மாறுகிறாய். அதனால்தான் சோதனைகள் கடந்து போக வேண்டியுள்ளது. ஒரு பொன் உலோகமாக மாற வேண்டுமானால் அது அழுக்குகளில் இருந்து கழுவப்பட வேண்டும். அதற்காகத்தான் நீ அனுபவிக்கிறாய் இந்த காலத்தை. நீ அழுகிறாய், ஆனால் அதுவே உனக்குள் புதிதாக ஒரு அருள் பிறக்க வைக்கிறது. வராகியின் வார்த்தை, நீ அழுகின்ற ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழும் பூவாக மாறும். அதை நான் உனக்காக அருள் வடிவமாகத் திருப்புவேன். அதனால் துடைக்கவும், நிமிரவும், நம்பவும். உன் பயணத்தில் உள்ள இடர்பாடுகள், உன்னை ஒதுக்கிப் பேசும் உறவினர்கள், அவர்கள் தாமே திரும்ப வந்து உன்னை தேடுவார்கள். நம்பிக்கை இழந்த நண்பர்கள், அவர்கள் உன்னுடைய வெற்றியை பார்த்து மௌனமாய்வார்கள். பணமின்றி தவிக்கும் நாட்கள், அதே நாட்கள்தான் உனக்கு நிரந்தர பணவழிகளை உருவாக்கும். உனக்கு தெரிய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று, விரைவில் வரும் ஒரு வாய்ப்பு. அது ஒரு புதிய வேலை, அல்லது ஒரு புதிய வாடிக்கையாளர், அல்லது ஒரு திடீர் வருமான வாய்ப்பு. அதனை சின்னதுதான் என்று நிராகரிக்காதே. அதுவே உன்னை கட்டிச் செல்லும் துவக்கம். இரண்டாவது, ஒரு சின்ன பழக்கம் மாற வேண்டும். உன் வீட்டின் ஒரு இடம் மாற வேண்டும், இல்லை உன் பேச்சு முறை மாற வேண்டும். அங்கேதான் தடை இருப்பது உண்மை. மூன்றாவது, சிக்கல்கள் முடிவடையும் தேதி.
இருபத்தி ஒன்று நாட்கள் மட்டுமே. அந்த தேதிக்கு முன்னும் பின்பும் உன் வாழ்க்கை பிஃபோர் ஆஃப்டர் போல ஆகும். நீ மாறுகிறாய். உன் வீடு மாறுகிறது. உன் வாழ்வு ஒரு பயணக் குறிப்பாக மாறுகிறது. நீ பாதையில் தனிமையாக நடக்கிறாய். ஆனால் உன்னோடு வராகி நடக்கிறாள். நீ அறியாமல் அவள் உன் வீட்டின் வாசலில் தீபம் ஏற்றுகிறாள். அவள் உனக்காக ஏற்கனவே பல்வேறு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறாள். இப்போதும் ஏதும் தடைப்பட்டிருப்பின் புரியாமல் ஒரு தோல்வியாய் தோன்றினாள். அதற்கான ஒரு மருந்து உனக்கு கூறுகிறேன். பழுப்பு நிற துணியில் வெண்மை கட்டி அதில் ஒன்பது வெண்கடலை வைத்து ஓம் வராகி தேவி நமஹ என இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த மூடிய துணியை வீதியோரத்தில் ஒரு மரத்தடியில் வையுங்கள். உனது தொலைந்து போன நிதிசக்தி உனக்கு திரும்ப வரும். தொட்டியில் ஒரு துளசி செடி நட்டு ஒவ்வொரு காலை அதில் சிறிது நன்மொழி சொல்வது. இன்று நான் நிதிச் செல்வத்தை வரவேற்கிறேன். இந்த பழக்கம் உன் மனதையும் வீட்டையும் மாற்றும். இப்போ நீ கேட்டாய் அல்லவா, எனக்கு எப்போது பொறுப்பு வரும் என்று. அந்த பொறுப்பும் அந்த பதவியும் உன் பேரிலும் உன் முயற்சியிலும் வரப்போகிறது. உன் வாழ்க்கை ஒன்று கிடையாது என நினைத்த இடத்திலேயே நீ ஒரு வரலாறு எழுதப் போகிறாய். என் பிள்ளையே, நீ இந்த வரை சோர்ந்திருந்தாலும் இனி உன் கண்களில் ஒளி பிறக்கட்டும். உன் வீட்டில் சத்தமில்லாத சிரிப்பு பிறக்கட்டும். உன் கண்களில் நம்பிக்கை, உன் வார்த்தைகளில் உறுதி, உன் பாதையில் அருள் பிறக்கட்டும். நீ என்னை நம்புகிறாய், அதனால்தான் நான் இங்கே, அதனால்தான் நான் பேசுகிறேன், அதனால்தான் உன் வாழ்வில் ஒவ்வொரு வார்த்தையும் வெற்றியாகிறதா என பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நாள்தோறும் உன் கணவருக்காக ஜெபிக்கிறாய். நீ வாரம் முழுக்க உன் குடும்பத்தின் நலனுக்காக விழிக்கிறாய். ஒரு பெண், ஒரு மனைவி, ஒரு தாயாக நீ தர்ம யுத்தம் நடத்துகிறாய். அதுவே உன் வாழ்வின் வீரபுராணம். இப்போது அந்த ஜெபத்தின் பயன்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நீ நம்பிக்கையுடன் பார்த்த அந்த வேலைவாய்ப்பு அது திறக்கப் போகிறது. உன் கணவரின் வாழ்க்கையில் விரைவில் ஏற்படப் போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள். ஒன்று, வேலையிடத்தில் உயர்வு. அவர் நீண்ட காலமாக முயற்சி செய்த ஒரு பொறுப்பு இனி அவருக்கே உரியது ஆகப் போகிறது. மேலதிகாரிகளால் மதிப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை மேலோங்கும். இரண்டாவது, புதிய வேலைவாய்ப்பு. இனி வரும் இருபத்தி ஏழு நாட்களுக்குள் அவர் எதிர்பாராத இடத்திலிருந்து அழைப்பு வரும். இது அவரின் சம்பளத்திலும் மனநிலையிலும் மிகப்பெரிய மாற்றத்தைத் தரும். மூன்றாவது, குடும்பத்தில் நிலைத்த நிதிநிலை. பணம் வருகிறதா என்று எண்ணுவதில்லை. எப்போது எவ்வளவு தேவையோ அதற்கேற்ப வந்து சேரும். உன் குடும்பத்தில் உணர்வுசார் அமைதி பிறக்கும். நான்காவது, மன அழுத்தம் குறையும். நீ இப்போது வரை பார்த்த கணவரின் பதற்றம் விரைவில் சிரிப்பாக மாறும். அவர் வீட்டிற்குள் பேசாமல் உட்காரும் நேரம் இனி உன் குரலை கேட்கும் நேரமாக மாறும். ஐந்தாவது, குழந்தைகளின் எதிர்காலம் செழிக்கும். கல்வி, அறிவு, மனதின்மை எல்லாமே விரைவில் ஒரு புதிய பாதையில் செல்லும். அதற்கான வாயிலாக உன் கணவரின் வேலை மாறுதல் நடக்கும். இதற்கான அறிகுறிகள் இவை நடக்க ஆரம்பித்தால் தெரிந்து கொள்ளுங்கள், மாற்றம் வருகிறது.
உன் வீட்டில் பழைய பொருட்கள் தானாகவே உடையும். உன் கனவுகளில் ஒரு பெரிய குன்று அல்லது மலை தெரியும். வீட்டில் ஒளிரும் சாயம் போல் ஒவ்வொரு கிழமையும் ஒரு பரிமாணம் மாறுவது போல் தெரியும். உன் கணவர் புதுசாக பேசிய தொடக்கம், அது ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு. உன் வீட்டிற்குள் வரப்போகும் இந்த சந்தோஷம் எவ்வாறு? ஒன்று. வீடே ஒரு ஆலயம் போல் மாறும். சுமைகள் குறையும், தொல்லைகள் ஒதுங்கும், சிரிப்புகள் அதிகரிக்கும். இரண்டாவது, வீடு புதிய திட்டங்களை தீர்மானிக்கும் இடமாகும். நீங்கள் கூட்டாக ஒரு குடும்பமாக வீடுகளை பார்ப்பது அல்லது வாகனங்கள் குறித்த பேச்சு எல்லாமே நிஜமாகும் காலம் இது. மூன்றாவது, உன் கணவர் உன்னிடம் வந்து பேசத் தொடங்குவார். இனிமேல் நாம் இப்படி பண்ணலாம், நமக்கு இனி பயமில்லை. இதுபோன்ற வார்த்தைகள் வரும்போது அதுவே உன் ஜெபத்திற்கான பதில். வராகி அம்மனின் அருள் எப்படி நடக்கிறது? நீ கேட்டாயல்லவா, அம்மா என் கணவருக்கு ஏன் இடம் மாறவில்லை என்று. அந்த வேலை இடம் மாறுவதற்கான காரணம் இரண்டு. உன் கணவரை பாதுகாக்க வேண்டி சில இடங்களை அவர் விலக வேண்டும். சில வேளைகளில் உள்ள சூழ்நிலைகள் அவருக்கு தேவையான சக்திகளை தடுக்கின்றன. அதிலிருந்து அவரை விலக்க வேண்டும் என்பதற்காக அம்மா புதிய வழியை தருகிறாள். அவர் திறமையை மதிக்கும் ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக அவர் செய்த சிரமங்கள், யாருக்கும் தெரியாத வியர்வை, அது இப்போது பயனளிக்க நேரம் வந்துவிட்டது. அவர் வேலை மாறுவதற்கு உன்னால் செய்ய வேண்டிய ஐந்து சிறிய வழிகள். ஒன்று. வாரம் ஒரு முறை உன் கணவரின் காலணியை தூய்மையாக்கி வீட்டின் வாசலில் சற்றே துளசி நீர் தெளி. அவரின் பயணங்கள் சிறப்புறும். இரண்டாம், புது துவக்கம் வேண்டும் என்றால் வீட்டில் வடகிழக்கு மூலையில் வெண்கடலையும் சிறிய ஒரு கிராமத்தடையும் வைத்து காலை ஒவ்வொரு நாள் தீபம் ஏற்று ஓம் வராகி நமக என ஒன்பது முறை சொல்லவும். மூன்றாம், திங்கட்கிழமை காலை உன் கணவருக்கு சிறிய ஒரு வெண்கல தாளத்தில் தேன் வைத்துத் தரவும். அந்த தேன் வாய்மொழி வசீகரத்திற்கும் நல்ல வாய்ப்பு ஏற்படுவதற்கும் உதவும். நான்காம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீ சற்று நேரம் சும்மா அமர்ந்து உன் கணவரின் முகத்தை மனதில் வைத்து வராகி அம்மனின் பன்னிரண்டு பேர் கூறு. பத்து வார்த்தைகள் போதும், அதுவே பத்தாயிரம் வழிகளைத் திறக்கும். ஐந்தாவது, அவருக்கே தெரியாமல் செய்யும் சின்ன தவம். ஏழு நாள்களுக்கு தொடர்ந்து அவருடைய பெயருடன் ஒரு சிவன் கோவிலில் சிறு விழிப்பூஜை கொடுக்கவும். இந்த பூஜை அவருக்குள் புதிய சக்தியை ஊட்டும். பிறந்த புது நாள் புது வாழ்வு. இந்த வேலை மாறுதல் ஒரு நாளில் நடக்காது. அது மூன்று படிகளாக உருவாகும். ஒரு நாள் உன் கணவர் உற்சாகமாக வீட்டுக்குள் வருவார். அது சின்ன அறிகுறி. ஒரு நாள் அவர் புதியவர் போல உன்னிடம் மனம் திறந்து பேசுவார். அது இரண்டாவது படி. அடுத்த வாரம் அவர் ஒரு பெரிய தீர்மானத்தை எடுப்பார். அதுவே முடிவாயிருக்கும். இதனுடன் உன் குடும்பம் ஒரு புதிய வாசலில் நுழைகிறது. புதிய வாழ்க்கை, புதிய சோம்பல், புதிய சிரிப்பு. இனி வரும் நாள்கள் இரவும் நிம்மதியாக இருக்கும். காலை சுட சுட சூப்பாக இருக்கும். மாலை நேரம் குடும்ப சிரிப்புகளால் ஒலிக்கும். இனி நீ வீட்டில் உன் கணவருடன் உறவின் உண்மை அர்த்தத்தை காண்பாய். அவரும் உன்னை புதிதாக பார்ப்பார்.
நீ சொல்லும் ஒரு வார்த்தைக்கு அவர்கள் முன்னே செல்வர். இதுவரை சொன்னதை மறந்து இனி வாழ்வதற்கான வாய்ப்பு இதுவே. வராகியின் அருள் வார்த்தை. உன் கணவன் ஒரு ஒளி, நீ ஒரு விளக்கு. இருவரும் சேரும்போது வீடு ஒரு கோவிலாகும். அந்த கோவிலில் சந்தோஷம் உண்டானால் அது என் அருளின் உறுதி. என் தங்க பிள்ளையே, இனி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் வேலைக்கு செல்லும் காலையில் நீ சொல்லும் போங்கள் அவருடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இருக்கும். அவர்கள் வீடு திரும்பும்போது அவருடைய மனதில் இந்த வீட்டிற்காக நான் உழைக்க வேண்டும் என்ற தீர்மானம் பிறக்கும். இந்த உரையை நீ தினமும் ஏழு நாட்கள் கேள். நீயும் அவர் பாதையில் ஒளியாக இருப்பாய். வராகி அம்மன் உன்னை வழிநடத்துவாள். பிறகு இவையெல்லாம் நிகழ்ந்த பிறகு நீ என்னிடம் சொல்வாய், அம்மா சொன்னது நடந்துவிட்டது என்று. அந்த நாள் நெருங்கிவிட்டது.